குழந்தை பிறந்தவுடன் அழுவது ஏன் தெரியுமா? அந்த அழுகைதான் குழந்தையின் முதல் மூச்சு. அதுதான் வாழ்க்கையின் முதல் அடையாளம். தாயின் கருப்பையில் இருக்கும் குழந்தை தன் நுரையீரலை பயன்படுத்தாது. குழந்தைக்கு தேவையான ஆக்சிஜனும் உணவு சத்துக்களும் தொப்புள் கொடியின் வழியாக தாயின் இரத்தத்திலிருந்து அந்த குழந்தைக்கு கிடைக்கிறது. ஆனால் கர்ப்பத்தில் குழந்தை மூச்சு விட தேவையில்லை. அதன் நுரையீரல் அப்போது தூக்க நிலையில் இருக்கும். குழந்தை பிறந்தவுடன் மருத்துவர் தொப்புள் கொடியை அறுத்து விடுவார். அந்த நேரத்திலிருந்து குழந்தைக்கு தாயிடமிருந்து ஆக்சிஜன் கிடைக்காது. இந்த நிலையில் குழந்தையின் நுரையீரல் செயல்பட துவங்கும். அப்போது குழந்தை திடீரென வெளி உலகை சந்திக்கிறது. கர்ப்பப்பையில் இருந்த சூடான அமைதியான சூழலிலிருந்து குளிர்காற்று, ஒளி, காற்றழுத்தம் போன்றவை அதை தொடும் பொழுது அதன் உடலில் ஒரு இயல்பான தூண்டல் ஏற்படுகிறது. இந்த தூண்டலுக்கு பதிலாக குழந்தை அழத் துவங்குகிறது. அந்த அழுகையுடன் சேர்ந்து காற்று முதல் முறையாக நுரையீரலில் நுழைகிறது. இதுவே குழந்தையின் முதல் மூச்சு. அந்த முதல் அழுகையால் தான் நுரையீரல் விரிவடைந்து காற்றை ஏற்க தொடங்குகிறது. இதன் மூலம் ஆக்சிஜன் இரத்தத்தில் கலக்கிறது. அதுதான் வாழ்க்கையின் ஆரம்பம். சில நேரங்களில் குழந்தை உடனே அழாது. அப்போதுதான் மருத்துவர்கள் அதன் பாதங்களை மெதுவாக தட்டி கிள்ளி தூண்டல் ஏற்படுத்தி அழ வைக்க முயல்கிறார்கள். அந்த அழுகை வந்ததும் குழந்தை உயிரோடு பிறந்திருக்கிறது, நலமுடன் இருக்கிறது என்பதை உறுதி செய்கிறார்கள். ஆக குழந்தையின் அழுகை வெறும் சத்தம் அல்ல, அது உயிரின் ஆரம்ப குறி. அழுதே பிறக்கிறது. அதுவே வாழ்க்கையின் முதல் மூச்சு. அழுகையே முதல் மூச்சு. அதுவே வாழ்வின் அடையாளம்.